வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது rishabam ராசி பலன். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆண்டுகளில் ராகு மற்றும் கேது சாதகம். ராகு பத்தாவது வீட்டிலும் கேது நான்காவது வீட்டிலும் உள்ளது. இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ராகு வேலை, பொருளாதாரம், குடும்பம் போன்ற துறைகளில் பாதிப்பு ஏற்படுத்தும். கேது உங்கள் மன அமைதி, வீடு மற்றும் உறவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம். rishabam ராசியினர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தால் பல வெற்றிகளை அடைய முடியும். இந்த வீடியோவில் நாம் குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற துறைகளில் பலன்களை விரிவாக பார்ப்போம். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உறவுகள் சற்று தூரமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினருடன் கூடிய நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் வீட்டில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் புதிய கட்டுமானம் அல்லது மாற்றங்கள் செய்யலாம். குடும்பத்தில் சில புதிய உறவுகள் உருவாகலாம். சில நேரங்களில் குடும்பத்தில் சரமான விவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருந்தால் குடும்பத்தில் அமைதி மற்றும் சந்தோஷம் நிலவும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சவாலானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். சில நேரங்களில் வியாபாரத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தலாம். சில நேரங்களில் வியாபாரத்தில் பண சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் முக்கியமானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் வேலையில் சில புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். சில நேரங்களில் வேலையில் சிக்கல்கள் ஏற்படலாம். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் வேலையில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தலாம். சில நேரங்களில் வேலையில் பண சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் வேலையில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் துறையில் இந்த காலகட்டம் சவாலானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் பொருளாதாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். சில நேரங்களில் பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் பொருளாதாரத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தலாம். சில நேரங்களில் பொருளாதாரத்தில் பண சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் பொருளாதாரத்தில் வெற்றி கிடைக்கும்.
ஆரோக்கியம் துறையில் இந்த காலகட்டம் சராசரியாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் புதிய மருந்துகளை அறிமுகப்படுத்தலாம். சில நேரங்களில் ஆரோக்கியத்தில் பண சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் ஆரோக்கியத்தில் வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் துறையில் இந்த காலகட்டம் முக்கியமானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். குழந்தைகளின் விளையாட்டு மற்றும் கலைத்துறைகளில் சிறப்பாக வளரும். சில நேரங்களில் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் குழந்தைகளின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பயணம் துறையில் இந்த காலகட்டம் சுவாரஸ்யமானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டில் இருப்பதால் பயணத்தில் சில புதிய வாய்ப்புகள் வரும். கேது நான்காவது வீட்டில் இருப்பதால் பயணத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். பயணத்தில் புதிய இடங்களை அறிமுகப்படுத்தலாம். சில நேரங்களில் பயணத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தால் பயணத்தில் வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டம் rishabam ராசியினர்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். ராகு பத்தாவது வீட்டிலும் கேது நான்காவது வீட்டிலும் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற துறைகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருந்தால் பல வெற்றிகளை அடைய முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள்.